வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள் விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் மற்றும் உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொது பணிகள், சாலை போடுதல் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 1 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றிலிருந்து, அதாவது நேற்றை விட சற்று பரப்பில் கூடி நாளையிலிருந்து பரவலாகி 3ஆம் தேதியிலிருந்து மேலும் பரவலாகி 3, 4, 5 என்று அடுத்தடுத்த நாட்களிலே கோடை மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்க இருக்கிறது, அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்க இருக்கிறது என்கின்ற தலைப்புச் செய்தியுடன் அறுவடை விவசாயிகளுக்கான ஆய்வறிக்கை. ஈரோடு மாவட்டத்தில் மஞ்சள் அறுவடை, பல்வேறு மாவட்டங்களில் நிலக்கடலை அறுவடை, டெல்டா மாவட்டங்களில் நிலக்கடலை, உளுந்து மற்றும் எள் அறுவடை, மரவள்ளி அறுவடை என்று பல்வேறு மாவட்டங்களில் அறுவடை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அறுவடை விவசாயிகளுக்கு கடந்த 3 நாட்களாக கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்த மழைப்பொழிவு இன்றிலிருந்து, இன்றை விட நாளையிலிருந்து 2ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைய போகிறது எனலாம். இன்றைக்கு கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோரத்தில் மட்டும் மழை இருக்கும். உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே இருந்தாலும் பெரிய அளவில் இருக்காது. ஆனால் ஈரோடு உள்ளிட்ட அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய டெல்டா மாவட்டங்கள் உட்பட மழைப்பொழிவு 3ஆம் தேதியிலிருந்து மேலும் தீவிரமடையும். 4ஆம் தேதியிலிருந்து டெல்டா உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு மதிய, மாலை, இரவிலே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்க இருக்கிறது. ஆக 2ஆம் தேதியை விட 3ஆம் தேதி பரப்பில் அதிகரிக்கும், அளவிலும் அதிகரிக்கும், மழைப்பொழிவோட குவான்டிட்டி அதிகரிக்கும். 3 விட 4, 4 விட 5, அப்புறம் அப்படியே சீராக இருந்து கொண்டே இருக்கும் எல்லா நாட்களிலுமே. அக்னி காலத்தில் அக்னி வெயில் இருக்காது, அனல் வெயில் இருக்காது, புழுக்க வெயிலும் வியர்வையும் இருக்கும். அதுவும் கடந்த நாட்களில் அனுபவித்த வியர்வை புழுக்கம் இருக்காது. 100 டிகிரியை ஒட்டித்தான் இருக்கும் வெப்பம். 100 டிகிரிக்கு மேல் போனால் ஓரிரு நாட்கள் போகலாம். அதுவும் 102, 104க்கு மேல் போக வாய்ப்பில்லை ஃபாரன்ஹீட்டில். கடந்த ஆண்டு போல் அனல் இருக்காது. வெயிலுக்கு பிறகு, புழுக்கத்திற்கு பிறகு சாதாரண வெயில், அதாவது புழுக்கத்திற்கு பிறகு வியர்வைக்கு பிறகு மாலை இரவு இடிமழை பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் தீவிரமடைய போகிறது என்பதை நினைவில் கொண்டு விரைந்த அறுவடையை முடித்தெடுக.
அதே போல பூச்சி விரட்டி அடிப்படைகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அடிக்கலாம், ஆனால் மாலையில் கொஞ்சம் ஆங்காங்கே மழை இருக்கும். கர்நாடக எல்லையோரம் இன்றைக்கு கண்டிப்பாக இருக்கும். கேரள எல்லையோரத்தில் வடக்கு பகுதியில் இருக்கும், நீலகிரி ஒட்டிய பகுதி. அதனால இன்றைய பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உலர்த்தும் பணிகள் மழை இருக்கும், ஆனால் மாலை முன்னெச்சரிக்கை தேவை. மதியத்துக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு மதியம் வந்துவிடும். 3ஆம் தேதியிலிருந்து வடகடலோரத்திற்கும் மழை உண்டு. 4ஆம் தேதியிலிருந்து டெல்டாவிற்கும் உண்டு. 4ஆம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு என்பதை நினைவில் கொண்டு உலர்த்துதல் பணிகளுக்கு முன்னெச்சரிக்கையுடன் விரைந்து உலர்த்தி அதை பக்குவப்படுத்திட கேட்டுக்கொள்கிறேன். அதாவது நிலக்கடலையோட தழை, நிலக்கடலை உலர்த்துதல், அதே போல எள் போன்ற தானியங்களை உலர்த்தி அதிலிருந்து பிரித்தெடுத்தல், உளுந்து பிரித்தெடுத்தல் எல்லா பணிகளுக்குமே. ஆகவே தானியங்களை பிரித்தெடுத்து உலர்த்தி பக்குவப்படுத்திட உகந்த நாள் இன்னும் 2 நாள், ஓரிரு நாள் மட்டும்தான் இருக்கு. சனிக்கிழமையிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும். அடுத்தபடியாக பொதுப்பணிகள், சாலை பணிகள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருக்கக்கூடிய விழாக்களை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சாலை பணி நடைபெற்று கொண்டிருக்கு, பொதுப்பணிகள், கட்டிடப்பணி, கட்டுமான பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று அவர்களுக்கும் சொல்வது இதே வார்த்தை தான். நேற்று இன்று போல் இருக்கும், அதாவது நேற்று முன்தினம் போல் நேற்று போல் இன்றைக்கு இருக்கும். இன்றைய விட நாளை பரப்பில் கூடும். நாளைய மறுதினம் கண்டிப்பாக பெரும்பாலான மாவட்டங்களில் இருக்கும். 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பரவலாகவே இருக்கும். இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் அருகருகே மழைப்பொழிவு வந்து நெருங்கி வந்து பொழிந்து ஒதுக்கி அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கும் பொழிந்து மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆக ஒரு 2 நாட்களுக்கு கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் ஆனால் நேற்றை விட இன்றைக்கு பரப்பில் கூடும், இன்றைய விட நாளை பரப்பில் கூடும், அப்புறம் முழுமையாக பரவலாகிவிடும் என்ற வானிலையை, மழைப்பொழிவை மனதில் கொண்டு விரைந்து நீங்கள் பணிகளை முடித்திட வேண்டும். உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய மழை இதுவரைக்கும் உப்பள பணிகளுக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லை. ஆனால் வரக்கூடிய 3ஆம் தேதியிலிருந்து பழவேற்காடு உள்ளிட்ட உப்பள பகுதிகளுக்கும் மரக்காணத்திற்கும், 4ஆம் தேதியிலிருந்து டெல்டாவிற்கும், 4ஆம் தேதிக்கு மேல் தூத்துக்குடி உட்பட அனைத்து உப்பள பகுதிகளுக்குமே கொஞ்சம் இடி மழைப்பொழிவு பரவலாக இருக்கிறது. மதியம், மாலை, இரவு மழைப்பொழிவாக இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவு இருக்கும். ஆக பெரிய அளவில் அச்சப்படக்கூட வேண்டாம். ஆனால் அன்றைக்கன்றைக்கு உற்பத்தி செய்த உப்பை வாரி மூடி பாதுகாத்திட வேண்டும் 2ஆம் தேதிக்கு மேலே.
இன்றைக்கு கூட பெரிய ஒரு மழை இருக்காது இந்த உப்பள பகுதிகளுக்கு. ஆனால் நாளைய விட மறுதினம் 3ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கை அவசியம் உப்பள பகுதிகளுக்கு. அதே போல தான் செங்கல் சூளை பணிகளுக்கும் 3ஆம் தேதிக்கு அப்புறம் மழைப்பொழிவு தீவிரமடையும் என்பதனால இன்றைக்கு நாளைக்கு பணிகள் இருந்தால் விரைந்து முடித்து கொள்ள வேண்டும். ஆக பொதுவாக ஏப்ரல் மாத இறுதியில் எதிர்பார்த்த மழைப்பொழிவு எல்லாமே மே மாதத்தில் சேர்த்து பெய்யும் அளவிற்கு தான் இருக்கு. அக்னி வெயில் கண்டிப்பாக பெரிய அளவில் அனலை கொடுக்காது, புழுக்க வியர்வை மட்டும்தான் கொடுக்கும். அதுவும் ஏற்கனவே நாம் அனுபவித்த புழுக்க வியர்வை இருக்காது. கொஞ்சம் மந்தமான வெயிலாகவும் கொஞ்சம் புழுக்கம் இருந்தாலும் ஏற்கனவே அனுபவித்ததை கடந்த வாரம் அனுபவித்த ஒரு வேர்வை புழுக்கத்தை விட குறைவாகத்தான் இருக்கும். 100 டிகிரியை ஒட்டித்தான் கடலோர வெப்பம் இருக்கும். உள்ளே 100 டிகிரிக்கு மேல் போனாலும் 104 105க்கு மேல், அதுவும் ஓரிரு இடங்களில் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்கும் அந்த 105 கூட. அதுவும் பெரும்பாலான நாட்கள் 100 டிகிரியை ஒட்டியே தான் இருக்கும், 102க்குள்ளே தான் இருக்கும் பெரும்பாலும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து மே மாத இறுதி வரைக்கும் இப்படியே தான் வானிலை இருக்கும். மழையும் மாலை இரவு இடிமழை பொழிவும் வியர்வை புழுக்கமும் மே மாத இறுதி நாட்களிலே தொடங்குகிறது. முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே. ஆக கண்டிப்பாக ஜூன் ஜூலையில் சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. அணைகளை நிரப்பும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. ஆகவே இவையெல்லாம் கருத்தில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும், பொழிய போகிற மழை நீரை நீங்கள் சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி மழைநீரை சேகரிக்க ஆயத்தத்துடன் இருக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.